மகாராஜா அனுமதி கொடுத்தா நம்ம விருந்தாளி ஷம்ஷேர் கானையும் அவரோட கிளியையும் இந்த அரசவைக்கு கூப்பிடுற மகாராஜா.
நிச்சயமா வர சொல்லுங்க. நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அந்த அற்புதமான கிளியை மறுபடியும் பார்க்கணும். வர சொல்லுங்க.
மகாராஜாவுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள்.
சம்ஷேர் கான், நீங்க சொல்ல வர்றது புரியல, கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
மகாராஜாவுக்கு என்னோட பணிவான.
சம்ஷேர் கான், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல.
மகாராஜா, விஷயம் என்னன்னா இவருக்கு தொண்டை கட்டி இருக்கு. இவரால இன்னைக்கு இப்படிதான் பேச முடியும். பரவாயில்ல விடுங்க மகாராஜா. நாம இன்னைக்கு அந்த அற்புதமான கிளிய விலைக்கு வாங்குற முயற்சியில இருக்கோம். அதுல கவனத்தை செலுத்துவோம்.
சரி, நீங்க சொல்லுங்க குருதேவா, நீங்க என்ன முடிவுக்கு வந்திருக்கீங்க?
மகாராஜா, இந்த கிளிய நான் ரெண்டு நாள் என் வீட்டுல வச்சு இதோட திறமைய நல்லா பரிசோதனை செஞ்சேன். அதுக்கப்புறம் தான் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். மகாராஜா, நீங்க ஏற்கனவே என்ன முடிவெடுத்தீங்களோ அது சரியான முடிவு தான். இந்த அற்புதமான கிளியை நாம விலைக்கு வாங்காம விட்டுட்டா அப்புறம் நாம வருத்தப்பட வேண்டியிருக்கும். இதை இப்பவே இந்த நிமிஷமே கொஞ்சம் கூட தாமதிக்காம அஞ்சு லட்சம் தங்க நாணயங்களை கொடுத்து சொந்தமாக்கிக்கிறது தான் நல்லது.
ஒருவேளை உங்க முடிவு இதுதான்.
ஆமா மகாராஜா, தைரியமா வாங்கிக்கங்க. இந்த அற்புதமான கிளிக்கு நீங்க கொடுக்கறது சாதாரண தொகை தான். இது விலை மதிப்பில்லாதது.
மகாராஜா.
ஆ, வாங்க வாங்க வாங்க. இவ்வளவு நேரம் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா இன்னும் ராமகிருஷ்ணன் குரலை காணுமேன்னு. இருந்தாலும் ஆனாலும்னு சொல்றதுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்திட்டீங்களே. இப்போ நாங்களே ஒரு முடிவு பண்ண முடியாதே. நீங்க சொல்ற ஆலோசனைகளையும் நாங்க கேட்டுதானே ஆகணும். வாங்க வாங்க, இப்படி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. மகாராஜா கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லுங்க.
மன்னிக்கணும் ஆச்சாரியாரே, நீங்களும் மன்னிக்கணும் அரசே. நான் ஒன்னும் தடங்களை ஏற்படுத்த வரலங்க. நீங்களே முடிவெடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு யார் மறுபேச்சு சொல்லுவாங்க? ஆனா மகாராஜா கிட்ட நான் ஒரு சின்ன வேண்டுதல் வைக்கிறேன். இந்த அற்புத கிளியை விலை கொடுத்து வாங்குறதுக்கு முன்ன இந்த அற்புதமான கிளியோட திறமை வாய்ந்த பேச்சை இன்னொரு முறை கேட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? போன முறை அதுகிட்ட நீங்க வாங்கி கட்டிக்கிட்டது பத்தலையா என்ன? இன்னொரு தடவை அந்த கிளிகிட்ட அவமானப்பட போறீங்களா?
<laughs>
மன்னிச்சிருங்க ஆச்சாரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணரோட வேண்டுகோள்ல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்க. அந்த கிளியை விலைக்கு வாங்குறதுக்கு முன்னாடி அதோட திறமையை பரிசீலிக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல.
என்ன பரிசீலிக்க போறீங்க? இன்னும் நீங்க எதைத்தான் பார்க்க விரும்புறீங்க? எல்லாத்தையும் நான் அலசி பார்த்துட்டேன். ரெண்டு நாளா நான் அதே வேலையாத்தான் இருந்தேன். நான் தான் தெளிவா சொல்றேன்ல, இந்த பறவைக்கு மகாராஜா கொடுக்க போற தொகை நியாயமானதுதான், இதுல சந்தேகமே இல்ல.
சரி குருதேவா, நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் என்ன பொறுத்த வரைக்கும் தெய்வ வாக்குக்கு சமம்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் இப்ப கேள்வி உங்களை பத்தினது இல்ல, இந்த கிளிய பத்தினது. ஏன்னா இத நாம மிகப்பெரிய தொகையை கொடுத்து விலைக்கு வாங்க போறோம். ஒருவேளை பண்டிதன் ராமகிருஷ்ணனும் நம்ம மந்திரியாரும் அந்த பறவைய மறுபடியும் பரிசோதனை செய்யணும்னு சொன்னா அதுல தப்பு எதுவும் இல்ல. அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல.
மகாராஜா, நீங்களே பாக்குறீங்கல்ல, இவரோட குரல் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. அப்படி இருக்கும்போது இது எப்படி சாத்தியமாகும் மகாராஜா?
ஏன் சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க ஆச்சாரியாரே? தொண்டை கட்டிக்கிட்டது இவருக்கு தானே, இந்த கிளிக்கு இல்லையே. நாம கேட்க நினைக்கிறது என்னவோ கிளியோட குரலை, இந்த நிபுணருடைய குரலை கிடையாது.
சரி, ஒரு பிரச்சனையும் இல்ல. இந்த கிளி கிட்ட ஏதாவது பேச சொல்லுங்க ஷம்ஷேர் கான். அப்பதான் இந்த பண்டிதருக்கும் இங்க இருக்கிறவங்களுக்கும் ஒரு விஷயம் நல்லா புரிய வரும். இந்த தாத்தாச்சாரியார் ஒரு விஷயத்த சொன்னா அது கடவுளே சொன்ன மாதிரின்னு ஏதாவது பேச சொல்லுங்க.
என்னால முடியாது.
அவரால பேச முடியாதுங்கிறாரு. எதனால முடியாதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன்னா இந்த கிளி என் குரலை கேட்டாதான் ஏதாவது பேசும்.
எதுவுமே புரியல அரசே. இன்னும் ஒரு முறை முயற்சி பண்ணி பேசுங்களேன்.
இந்த கிளியால என் குரலை கேட்டதுக்கு அப்புறம் தான் பேச முடியும்.
அப்படின்னா இது உங்க குரலை கேட்டா மட்டும்தான் பேசுமா? அடடடடடா மகாராஜா, இது பெரிய பிரச்சனையா இருக்கே. இவரோட கிளி அவர் குரலை கேட்டா மட்டும்தான் வாயை திறக்குங்கிறாரு. அப்ப கிளியோட சேர்த்து இவரையும் நாம அரண்மனையிலே தான் வச்சுக்கணும். ஏன்னா இவர் இல்லாம அதால பிரயோஜனமே இல்லையே.
ஷம்ஷீர் கான், எதுக்காக நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க? உன்னுடைய குரல் கேட்டதுக்கு அப்புறம் தான் பேச முடியும்னு யார் சொன்னா? எனக்கு எப்ப தோணுதோ நான் அப்பதான் பேசுவேன். நீ சொன்னாலும் சொல்லலனாலும் எனக்கு எந்த கவலையும் இல்ல. எதுக்கும் வேலைக்காகாதவன், சதிகாரா, பேராசக்காரா, இந்த மொத்த உலகத்தையும் முட்டாளாக்க பாக்குறியா? இவன் என்ன சொல்ல சொல்றானோ அது மட்டும் தான் நான் சொல்லியே ஆகணும். ஒருவேளை நான் அதுக்கு ஒத்துக்கலனா என்ன பட்டினி போட்டு சாகடிப்பான். இந்த பாவம் உன்னை சும்மா விடாதுடா. உன்னை நரகத்துல நிச்சயம் எண்ணெய் சட்டில தான் வறுத்தெடுப்பாங்க.
பாத்தியாமணி, எல்லாமே முடிஞ்சு போச்சு. தங்க நாணயம் எப்படி கிடைக்க போறதுல, அதோட இந்த கிழவ கதையும் முடிய போகுது. அந்த கிளி இந்த கிழவனை பத்தின எல்லா உண்மையும் சொல்ல போகுது. அப்புறம் இந்த கிழவன் இந்த அரண்மனையை விட்டு ஓட வேண்டியதுதான்.
ஷம்ஷேர் கான், உன்னோட கிளி என்ன உளறிட்டு இருக்கு?
அட, இந்த அளவு எதுக்கு கேட்டுட்டு இருக்கீங்க மந்திரியாரே? என்ன கேளுங்க, நான் சொல்றேன். இவன் என்ன என்னெல்லாம் சொல்ல சொன்னா தெரியுமா? இதோ இங்க நின்னுட்டு இருக்காரே ராஜகுரு தாத்தாச்சாரியார். அவர் மிகப்பெரிய சதிகாரரும் வருஷக்கணக்கு ஆன்மீகங்கிற பேர்ல விஜயநகரத்துல இருக்கிற அப்பாவி ஜனங்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு. அது மட்டும் இல்லாம இவருடைய கெட்ட பார்வை அரசாங்கத்தோட கஜானா மேல விழுந்திருக்கு. அதை கொள்ளடிக்கிற வரைக்கும் இவரு நிச்சயமா ஓய மாட்டாருன்னு சொல்ல சொன்னா. இந்த மாதிரி பேராசக்கார மோசக்கார இந்த உலகத்திலே இல்லையா?
போதும்.
போதும் சம்ஷேர் கான், உன்னுடைய கிளிய வாய மூடிக்கிட்டு இருக்க சொல்லு. நான் எதை வேணாலும் பொறுத்துப்பேன், ஆனா ராஜகுரு அவமானப்படுறத பொறுத்துக்க மாட்டேன். அது யாரா இருந்தாலும் சரி.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, இதுல என்னுடைய தப்பு ஒரு துளி அளவு கூட இல்ல. இந்த மோசடிக்கார செய்ய சொல்ற ஒரு சாதாரண அடிமை. இவன் என்ன சொல்ல சொல்றானோ அது மட்டும்தான் என்னால சொல்ல முடியும். தண்டனை அனுபவிக்க வேண்டியது என்னுடைய சதிகாரரான முதலாளி மட்டும்தான். ஒருவேளை நீங்க தண்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய முதலாளியை மட்டும்தான் நீங்க தண்டிக்கணும். இந்த ஆள் இன்னொரு விஷயத்தையும் சொன்னான். அரண்மனைக்குள்ள அடி எடுத்து வச்ச உடனே இந்த பண்டித ராமகிருஷ்ணாவை கேவலமா பேசி அவமானப்படுத்த சொன்னான். அது மட்டும் இல்ல மகாராஜா, இவன் இன்னொன்னு சொல்ல சொன்னான். அடுத்த குறி இந்த மகா மந்திரி மேல வைக்கணுமா. இவர் இந்த அரண்மனையில இருக்கிற வரைக்கும் இவனுடைய சூழ்ச்சி இங்க பலிக்கவே பலிக்காதான்.
சூழ்ச்சியா? என்ன மாதிரி சூழ்ச்சி?
உங்களுடைய இந்த ராஜ்யத்தை ஆக்கிரமிச்சு தன்னுடைய அதிகாரத்துல வச்சுக்கணுங்கிற சூழ்ச்சி மந்திரியாரே. இவ ஒண்ணு பறவை நிபுணர் கிடையாது மகாராஜா. இவங்க எதிரி நாட்டுக்காரங்க ஏவி விட்டுருக்காங்க. ஏன் மூலமா இந்த அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு அவங்களுடைய சதியை நிறைவேற்றிக்கிறதுக்காக முழு முயற்சி எடுக்க போறான்.
இல்ல இல்ல, இது இது எல்லாமே பொய்.
என்னங்க
இதெல்லாம் சுத்த பொய்.
இதெல்லாம் சுத்த பொய்ங்கிறாரு மகாராஜா.
இந்த மகா துரோகியை இப்பவே சிறைப்பிடிங்க.
கருணை கருணை காட்டுங்க மகாராஜா. நான் எந்த ஒரு பாவமும் அறியாதவன். நான் சொல்றதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
அப்ப நீங்க தப்பே பண்ணலையா?
இல்ல, என்னால சின்ன சின்ன தப்பு தான் பண்ண முடியும். சாதாரண கிளிய அற்புதமான கிளின்னு ஏமாத்தி சின்ன சின்ன மோசடி மட்டும் தான் பண்ணுவேன். அதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது.
அப்படின்னா நீங்க துரோகின்னு உங்க கிளிய உங்ககிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா?
இல்ல, அது வந்து அதால பேசவே முடியாது.
ஐயா, நீங்க பதட்டத்துல எதோ உளறீங்க. அது இப்பதான் பேசுச்சே, நாங்க கேட்டோம்ல.
ஆனா எப்படி பேசுச்சுங்கிற விஷயம் தான் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு.
அன்னைக்கு எப்படி பேசிச்சோ இன்னைக்கு அப்படிதான் பேசுச்சு.
அன்னைக்கு இது பேசல,
அது நிஜமாவே பேசுச்சு. நான் கேட்டேன், மகாராஜாவே கேட்டிருக்காரு, மகாராணிங்க கேட்டிருக்காங்க, மகா மந்திரி கேட்டிருக்காரு, ஒட்டுமொத்த அரசவையுமே கேட்டிருக்கே.
அது இது கிடையாது.
இதுதானங்க அது.
இல்லவே இல்ல, அது நான் தான்.
அப்படின்னா அது யாருன்னு சொல்லுங்க. ஆமாங்க, நீங்களும் இருந்தீங்க, நானும் இருந்தேன், எல்லாரும் இருந்தோம். ஆனா பேசுனது என்னமோ உங்க கிளி தானே.
இல்ல, அது பேசல.
அப்ப வேற யாரு பேசுனாங்க?
அதால பேச முடியாது.
எப்படி முடியாதுங்கிறீங்க?
அதால எப்படி பேச முடியும்? அதான் வாயில்லாத ஜீவனாச்ச சாதாரண கிளி தானே.
அப்ப கேட்ட குரல் யாரோடது? அதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் தான் பேசினேன். எல்லாமே பேசுனது நான் தான். எப்பவும் நான் தான் பேசுவேன். இது வரைக்கும் இந்த கிளி வாயை திறந்து பேசுனதே இல்ல.
ஆமா மகாராஜா, நான் செஞ்ச தப்பு இது மட்டும் தான். பெரிய பெரிய செல்வந்தர்கள் கிட்ட ஒரு சாதாரண கிளி அசாதாரணமான கிளின்னு சொல்லி அவங்க கிட்ட செல்வங்களை வசூலிக்கிறது தான் என்னோட தொழில். ஆனா இதுல நீங்க நினைக்கிற மாதிரி எந்த விதமான சூழ்ச்சியும் இல்ல. நான் உங்களுக்கு துரோகம் பண்ணணுங்கிற எண்ணம் என்கிட்ட இல்ல. தயவு செஞ்சு என்ன நம்புங்க.
இருந்தாலும் உன்னுடைய தொண்டை தான் கட்டியிருக்கே. அப்போ உனக்கு பதிலா இன்னைக்கு கிளி மாதிரி பேசினது யாரு?
அதுதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். என்னாலதான் பேசவே முடியல. அப்பா யார் பேசுனதுன்னு தெரியல மகாராஜா.
அது மகாராஜா, அது வந்து அது என்னோட குரல் தாங்க.
ஆஹா.
அப்போ பண்டிதர் ராமகிருஷ்ணா,
எனக்கு புரியுது மந்திரியாரே, என் உதடு அசையாம இருந்ததுதான் உங்களுக்கு தெரியுமே தவிர பேசுனது நான் தான். இது ரொம்பவும் கஷ்டமான ஒரு கலை மகாராஜா. இத பறவை பாஷைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அதிகப்படியான முயற்சி இருந்தா மட்டும்தான் இதை கத்துக்கலாம். உதட்டை அசைக்காமலேயே அடி வயித்துல இருந்து குரல் கொடுக்கலாம். இதோ இப்படி.
இத கத்துக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. இருந்தாலும் எப்படியோ இதை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டேன். என்ன எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா?
அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா. ஆனா இப்படி ஒரு அற்புதமான கலையை இவ்வளவு சீக்கிரம் எப்படி கத்துக்க முடிஞ்சது?
எல்லாம் அந்த அம்மனுடைய அருள் தான் மகாராஜா. அவங்க ஆசீர்வாதம் இருந்தா எதுவும் சாத்தியம்தான். ஒருவேளை நான் அந்த கலையை கத்துக்காம போயிருந்தேன்னா இந்த சதியை என்னால இன்னைக்கு உடைச்சிருக்க முடியாது இல்லையா? அதுக்காகவே கத்துக்கிட்டேன்.
மகாராஜா, இந்த குற்றவாளிக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்?
இந்த குற்றவாளியை உடனே இங்க இருந்து இழுத்துட்டு போய்.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. இந்த சதியில என் கூட இன்னொரு பெரிய மனுஷனும்.
ஆஹா.
நீ என்னையே அப்படி பாத்துக்கிட்டு இருக்க? இனிமே இந்த அரண்மனையில நிக்க கூட உனக்கு அருகதை கிடையாது. எங்க ராஜ்யத்துக்குள்ளேயே வந்து எங்க மகாராஜாவையே ஏமாத்த பாக்குறியா? இப்படி பண்ணது மட்டும் இல்லாம ஏன் அனுதாபத்தை வேற எதிர்பார்க்கறியா? மகாராஜா கிட்ட சொல்லி உன்னை இப்பவே தூக்குல போட சொல்ல முடியும். ஒருவேளை எனக்கு முன்னாடியே இந்த கலைஞனுக்குள்ள ஒரு கொடூரமானவன் ஒளிஞ்சிருக்கான்னு தெரிஞ்சிருந்தா இந்த கைகளாலேயே உன்னை நான் அப்பவே கொன்னு போட்டிருப்பேன்.
என்ன குருவே, நீங்க என்ன காப்பாத்துறத விட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
பாருங்க பாருங்க மகாராஜா, நல்லா பாருங்க. எல்லார் முன்னாடியும் எனக்கு லஞ்சம் கொடுக்கறேன்னு ஆசை காட்டுறான். இந்த விஜயநகரத்து ராஜகுருவுக்கே லஞ்சம் கொடுக்கறேன்னு சொல்றான்.
துரோகியே, இன்னும் ஒரு வார்த்தை பேசுனா உன்னை இப்பவே தூக்குல போட்டுருவேன். கொஞ்ச நேரத்துக்கு வாயை மூடிக்கிட்டு அமைதியாரு. நடக்கிறது நடக்கட்டும், அதுக்கப்புறம் இதுக்கு என்ன தீர்வுன்னு பொறுமையா யோசிக்கலாம். மகாராஜா, இவனை சிறையில் அடைங்க.
அப்படியே ஆகட்டும்.
வீரர்களே, இவனை இழுத்துட்டு போங்க.
என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. உண்மையிலே நான் எந்த தப்பும் பண்ணல, என்ன மாட்டி விட்டுருக்காங்க.
மகாராஜா, ரொம்ப நாளா தொடர்ந்துகிட்டு இருந்த ஒரு பிரச்சனைக்கு இன்னைக்கு நம்ம அரசவையில முடிவு கட்டிட்டோம். இந்த ஷம்ஷேர் கான் இருக்காரே, இவருடைய தொழிலே எல்லா ராஜ்யத்துக்குள்ளேயும் நுழைஞ்சு பரவ பாஷையில பேசி அவங்கள ஏமாத்துறதுதான். அதே எண்ணத்தோட தான் இங்கேயும் வந்திருக்காரு. பாவம் இரக்க குணம் படைச்ச நம்ம ஆச்சாரியார வார்த்தை ஜாலத்தால ஜெயிச்சிருக்காரு. இவருக்கே தெரியாம இவரை வச்சே அவனுடைய திட்டத்தை நிறைவேற்றிக்க பார்த்திருக்கான். பாவம் நம்ம ஆச்சாரியார் கருணை உள்ளம் கொண்ட சாதுவான ரொம்ப நல்ல மனுஷன். ஆனா அந்த சதிகாரனோட வலையில மாட்டிக்கிட்டாரு. அவருக்கே தெரியாம ஒத்துழைப்பும் கொடுத்திருக்காரு. இவர் முகத்தை பாருங்களேன், இப்படி ஒரு வெள்ளாந்தி மனுஷன் எங்கேயாவது பார்க்க முடியுமா? மரியாதைக்குரிய ஆச்சாரியார் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ம்
இந்த சதியை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் நான் கொஞ்சம் அளவுக்கு அதிகமா பேசிட்டேன். ஆனா ஆச்சாரியார் என்ன புரிஞ்சு பாருங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. இது எல்லாமே இந்த ஆளுடைய சதியை முறியடிக்கிறதுக்கான முயற்சி மட்டும்தான் குருவே. மகாராஜகுரு தாத்தாச்சாரி அவர்களே, என்ன மன்னிச்சிருங்க.
இந்த சிறப்பு ஆலோசகர் என்ன ரொம்ப அழகா புரிஞ்சு வச்சிருக்காரு மகாராஜா. இவர் சொன்னது எல்லாமே சரிதான் மகாராஜா, அதுல ஒண்ணு கூட தப்பு இல்ல. நான் முட்டாள்தனமா ஆசைப்பட்டது என்னன்னா, இந்த அற்புதமான கிளி நம்ம ராஜ்யத்துக்கு சொந்தமாச்சுன்னா நமக்கு பெருமை கிடைக்குமேன்னு யோசிச்சேன். ஆனா அந்த நம்பிக்கை துரோகி என்ன முதுகுல குத்துவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மகாராஜா. ஒருவேளை எனக்கு இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் அவனை அப்ப.
நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் குருதேவா. நீங்களே உங்க கையால அவனை கொன்னு இருப்பீங்க.
ஆமா
இப்பதானே நீங்களே ரெண்டு முறை சொன்னீங்க.
ஆமா,
குருதேவா, நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இவ்வளவு அப்பாவித்தனம் உங்களுக்கு ஆகாது.
ஆ
இப்படி இருந்தீங்கன்னா உங்களை யார் வேணாலும் சுலபமா ஏமாத்திட முடியும். இனிமே நீங்க இந்த மாதிரி குற்றவாளிங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லதுன்னு தோணுது.
சரிங்க மகாராஜா, கண்டிப்பா நான் முயற்சி பண்றேன் மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
இல்ல இல்ல மகாராஜா, இந்த முறை நான் எதுவுமே பேசல. உண்மையிலே இந்த கிளிதான் பேசியிருக்கு.
கிளி பேசுச்சா? இந்த கிளியால தான் பேச முடியாதே.
ராமநாமம் ஜெபிக்குது ஆச்சாரியாரே. ராமநாமம் சொல்றது தப்பு இல்லையே. பாருங்களேன், ராமா ராமா ராமா. பாத்தீங்களா பாத்தீங்களா, கேளுங்க.
<laughs> பண்டிதனே ராமகிருஷ்ணா, உனக்கு நான் எப்படி நன்றியை தெரிவிக்கிறது? உண்மையிலேயே சொல்ல போனா நான் எவ்வளவுதான் நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட உன்னுடைய கடமை உணர்ச்சியை பாராட்ட அது போதாதுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு பெருமையா இருக்கு, நீ இந்த தர்பார்ல இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. இந்த தடவை உனக்கு என்ன பரிசு கொடுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, ஒண்ணு பண்ணுவோம். இந்த முறை நான் உனக்கு கொடுக்க போற பரிசு என்னன்னு தெரியுமா? நீ மட்டுமே உரிமை கொண்டாடக்கூடிய ஒன்ன கொடுக்க போற. இன்னையிலிருந்து இந்த கிளி உனக்கு சொந்தமாயிடுச்சு பண்டிதனே ராமகிருஷ்ணா.
ரொம்ப நன்றி மகாராஜா.
லாமா, நீ எதுக்காக அந்த ஆச்சாலியில சும்மா விட்ட? மகாராஜா கிட்ட அவளை பத்தி உண்மையை சொல்ல வேண்டியதுதானே?
முதல்ல ஒரு விஷயத்தை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கணும். மகாராஜா அந்த ஆச்சாரியார் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணாருன்னு சொன்னா நம்பவே மாட்டாரு. ஏன்னா அவர் மேல அவர் அளவு கடந்த மரியாதை வச்சிருக்காரு. ஒருவேளை நம்பிட்டாருன்னே கூட வச்சுப்போமே. ஆனா அவரோட உண்மையான குணத்தை புரிஞ்சுக்கிட்டதும் மகாராஜாவோட மனசு எவ்வளவு பாடுபடும்னு நமக்கு தெரியாது. நம்பிக்கை துரோகத்தோட வலிய யாராலையும் தாங்கிக்க முடியாது. அதனாலதான் இன்னைக்கு நானும் மகாராஜாவுக்கு ஆச்சாரியாரோட உண்மை தெரிய வேண்டான்னு அமைதியாவே இருந்துட்டேன். ஒருவேளை என்னைக்காவது மகாராஜாக்கு அவரோட உண்மையான முகத்தை காட்டணும்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா, இந்த பொய்யுங்கிறது ஒரு காகித படகு மாதிரி. அதால தண்ணியில கொஞ்சம் தூரம் கூட போக முடியாது. அது பாதியிலேயே முழுகி போயிடும். அதே மாதிரி ஆச்சாரியார பத்தியும் மகாராஜாவுக்கு ஒரு நாள் தெரியதான் போகுது. நம்ம மகாராஜாவும் சாதாரணமான ஆள் கிடையாது, புத்திசாலி. என்ன சரியா தானே சொல்லிருக்கேன்? ஆனா நம்பிக்கைங்கிற திரைய அவர் கண்ணுல அவரே கட்டியிருக்காரு. இது எல்லாம் மூட நம்பிக்கைன்னு அவரே என்னைக்கு புரிஞ்சு அந்த கட்டை அவிழ்க்கிறாரோ அன்னைக்கு அந்த ஆச்சாரியாரோட கருப்பு சரித்திரம் நிரந்தரமாவே ஒரு முடிவுக்கு வந்துடும்.
என்ன காரியம் பண்ணிருக்க? அம்மா என்ன சொல்றாங்கன்னா, பரிசுங்கிற முறையில இந்த கிளி மட்டும் தான் நமக்கு கிடைச்சிருக்கான், அதையும் ஏன் இப்படி பறக்க விட்டேன்னு கேக்குறாங்க.
<laughs> அதுங்களோட உண்மையான உலகமே அதுதான் அம்மா. அந்த திறந்த வானம் அது அதுங்களுக்கான உலகம். எந்த ஒரு தடையும் இல்லாம சுதந்திரமா பறக்கணும். அதுதான் பறவைங்களுக்கு வேணும். அதுங்களை யாருமே கூண்டுல அடைச்சு வளர்க்க கூடாது. என்ன ஏ என்ன மாவாட்டிக்கிட்டு இருக்காங்க?
இவங்க கோவப்படுறாங்க.
என்ன கிளிக்காகவா?
இல்ல, அந்த ஆட்டுக்காக.
ஏன் அது என்ன பண்ணுச்சு?
அது நீங்க அன்னைக்கு ஒரு மே மே ஒரு ஆட்டை அப்பாவோட ஆத்மான்னு சொல்லிக்கிட்டு இந்த வீட்டுக்கு அன்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டு எங்களெல்லாம் ஏமாத்துனீங்கல்ல, அதுக்காக நான் உன்னை சும்மா விட்டுருவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அந்த தப்பு தான் காலாவதி ஆயி போச்சேமா. அப்புறம் என்ன?
ஆனா என் கையில நீ இப்பதானே மாட்டின.
இப்ப இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிறீங்க?
என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியும் சாரதா, தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுமா.
ஐயோ தூக்கிக்கோங்க.
நான் நினைக்கிற விஷயத்தை தானே தூக்கணும்னு சொல்ல வர.
ஆமா தூக்கிக்கோங்க.
ஐயோ அம்மா, ஆளை விடுமா, தெரியாம பண்ணிட்டேன்.
ஐயோ.
ஓம் சுக்ராய நமஹா, ஓம் சுக்ராய நமஹா, ஓம் சுக்ராய நமஹா, ஓம் சுக்ராய நமஹா. அம்மா சீக்கிரமா தூங்கணும், அம்மா சீக்கிரமா தூங்கணும். விடியற வரைக்கும் அம்மா எந்திரிக்கவே கூடாது. சாரதா சீக்கிரமா வந்துருமா, சீக்கிரமா வந்துருமா, சீக்கிரம். இனிப்பு கூடுதல் சுவையா இருக்கே. சாரதா சீக்கிரம் வரணும், அம்மா சீக்கிரமா தூங்கணும், சாரதா சீக்கிரம் வரணும். ஏய் ஷு ஷு, தொல்லை பண்ணாத. ஐயோ, இந்த நாய் விடுற ஊளையால எங்க அம்மாவோட தூக்கம் கழிஞ்சா என் கனவும் களைஞ்சிரும். இதுக்கு இப்ப ஒரு முடிவு கட்டணும். இந்த வரேன் வரேன். என் சந்தோஷத்தையா கெடுக்கிற? இத வந்து கவனிச்சுக்கிறேன். தப்பிச்சு ஓடிடுச்சா? ம். ஏய் கிராதகா, உன்ன இன்னைக்கு பாரு ஒண்ணு. ஆய்.